நேயர்களே, பாருங்க, சென்னை தெரு வல்லக்கோட்டை முருகன் கோயில் வந்திருக்கோம். வரலாம் வாங்க. முருகன் கோவில் இதுதான், முருகன் கோயில் ரோடு போகலாம். வல்லக்கோட்டை பெரு வல்லக்கோட்டை முருகன் கோயில் வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் ஏழாம் தேதி வர ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. அதனால் எல்லாம் திருப்பணிகள்லாம் நடந்துகிட்ருக்குது. ஏழாம் தேதி குடமுழுக்கு, அதாவது பன்னெண்டு வருஷம் கழித்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. வர ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே சிம்ம லக்கணத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில், வல்லக்கோட்டை. வல்லக்கோட்டை முருகன் கோயில் வரத்துக்கு வழி வந்து பார்த்திங்கன்னா, சென்னை படப்பு சென்னை சாரி சென்னை மெப்ஸ்லேருந்து நீங்கள் பஸ் ஏறி ஐநூற்றி எண்பத்தி மூணு வல்லக்கோட்டை பஸ் ஸ்டாப்பு கேட்டிங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் இறங்கி இங்கே வரலாம். முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, பஸ் டிக்கெட் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு எடுத்து வரலாம். தாம்பரம் வந்து தாம்பரத்து மெப்ஸு மெப்ஸு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது உள்ளே இருந்து வர ப தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் மேலே பிரிட்ஜிகிட்டே நிற்கும், அங்கேயும் ஏறலாம் பஸ். ஓகே நேயர்களே, வாருங்கள். கும்பாபிஷேகம் நடக்குது, அதனால் வேலைப்பாடுகள் நடக்கிறது. வேலை பணிகள், கோயிலினுடைய வேலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ பெயிண்டெலாம் அடிக்கிட்டு இருக்காங்க கோயில் கும்பாபிஷேகம். இப்போ எல்லாம் வேலை பணிகள்லாம் இன்னும் முடியல. வர ஏழாம் தேதி, ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம், அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க நேயர்களே. ஆமாம்.
அருணகிரிநாதரா? எவ்வளோ சார் இது?
ஹலோ நேயர்களே, சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பலாம்.
சாமி கும்பிட்டு வர வேண்டியதுதான். உற்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோ எடுக்கலாமா வேணாமா உங்களை? ரைட். ஹலோ, உங்களை உற்சவர் கோவில் கோவில் கும்பிட ரொம்ப சுகம் வேலை பாட்டு நடந்துடுது கோவிலில். அதனால் இப்போது மூலவர் சாமி கும்பிட முடியாது. இப்போ உற்சவர் மட்டும் சாமி கும்பிட்டு வரலாம். ஓகே நேயர்களே, சாமி கும்பிட்றோம். கூட்டமே இல்லை, ஜனங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. கோயில் பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜனங்கள் கம்மியாக இருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் வச்சு தான் கோயிலில் அதிகமாக கூட்டம் வரும். ஓகே நேயர்களே, சாமி கும்பிட்டு புறப்படுவோம்.